வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த வீட்டுமனை பிரிவு சேலம் டு நாமக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் ஆண்டலூர் கேட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா ஹைவே ஸ்ட்ரெச்லேயே மிக பிரம்மாண்டமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவாக அமைச்சிருக்கோம். இந்த வீட்டுமனை பிரிவில் உங்களுக்கு என்னென்ன வசதிகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ட்ரன்ஸில் மிக பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச்சு, கேட்டு, செக்யூரிட்டி. சைட்டுக்குள்ளே வந்தோடனே உங்களுக்கு 40 அடி மற்றும் 30 அடி, 33 அடி அகலத்தில் தார் சாலை, தார் சாலையோட ரெண்டு பக்கமும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரைனேஜ் வசதியை அமைச்சு கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு வீட்டுமனை பிரிவுக்கும் ஒரு மரக்கன்று, ஒவ்வொரு வீட்டுமனைக்கும் தனித்தனி குடிநீர் குழாய் இணைப்பு, வீட்டுமனை பிரிவின் அனைத்து தெருக்களுக்கும் ஈபி கம்பம் மற்றும் சோலார் ஸ்ட்ரீட் லைட் அப்படின்னு உங்களுக்கு அடிப்படைக்கு தேவையான அனைத்து வசதிகளும் அமைச்சு கொடுத்து உங்களுக்கு நம்ம சைட்டுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு வாட்டர் டேங்கும் கட்டி கொடுத்துருக்கோம். இவ்வளோ வசதிகளோட பிரம்மாண்டமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட் வந்து ஹைவே ஸ்ட்ரெச்சில் கண்டிப்பாக நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. இந்த இடத்துல நீங்கள் வீட்டு மனையினோட விலையை தெரிஞ்சுக்கணும், வீட்டு மனையை நேரில் பார்வையிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சில குறிப்பிட்ட வீட்டு மனைகள் மட்டுமே இங்கே அவைலபிள் இருக்கிறதுனால சீக்கிரமாக புக் ஆகிடும். அதனால் தாமதப்படுத்தாமல் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக வரீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பிடித்தமான திசையில் பிடித்தமான வீட்டு மனையை நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். அருமையான வீட்டுமனை பிரிவு நம்மக்கிட்ட சூப்பரான ஒரு லே அவுட்டு இந்த மாதிரி நீங்கள் பார்க்கவே முடியாது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அருமையான வாய்ப்பு. மீண்டும் நாளைக்கு இதே போல் இன்னொரு புதிய வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.